வணக்கம் கண்ணன் பாபு. ராமநாதபுரத்தில் செப்டம்பர் 9 முதல் 2 மாதங்களுக்கு 144 தடை உத்தரவுக்கான முக்கிய காரணம் என்ன?
தனலட்சுமி, இமானுவேல் சேகரன் குரு பூஜை, முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாக்களை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் செப்டம்பர் 9 முதல் 2 மாதங்களுக்கு 144 தடை உத்தரவு போடப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் சிம்ரான்ஜித் சிங் கலோன் அறிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பரம்பக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவு நாள் பசும்பொன் கிராமத்தில் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழா நடைபெறுவதை முன்னிட்டு 2 மாதங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடியில் வரும் 11ஆம் தேதி இமானுவேல் சேகரனார் நினைவு நாள் நடைபெறவுள்ளது. அதேபோல அக்டோபர் 30ஆம் தேதி கமுதி அருகே பசும்பொன் கிராமத்தில் முத்துராமலிங்க தேவர் குருபூஜை விழா நடைபெறவுள்ளது. இந்த 2 நிகழ்ச்சிகளை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் வரும் 9ஆம் தேதி முதல் 2 மாதங்களுக்கு புதிய குற்றவியல் சட்டங்களின்படி BNSS 163 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த 2 மாதங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்தவும், போராட்டங்கள், ஊர்வலம் நடத்தவும், பொது இடங்களில் 5 பேர் மற்றும் அதற்கு மேல் கூடவும் அனுமதி இல்லை. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையிலும், அதேபோல அக்டோபர் 9 மற்றும் 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை வெளி மாவட்டங்களிலிருந்து அனைத்து வகையான வாடகை வாகனங்கள், திறந்தவெளி வாகனங்கள், டூவீலர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வர அனுமதி இல்லை. தலைவர்கள் நினைவிடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளேயே ஜோதி ஓட்டங்கள் எடுத்து வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் கலோன் தனது உத்தரவில் தெரிவித்துள்ளார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன் பாபு.